நூற்றி ஓராவது வருடமாக இந்த வருடம் இருக்கின்றது. இந்த பாலத்தின் ஊடாக கோடிக்கணக்கான மக்கள், கோடிக்கணக்கான வாகனங்கள் இந்த பாலத்தை ஊடறுத்து சென்றிருக்கின்றன, இந்த பாலத்தை பாவித்திருக்கின்றன. நூற்றி ஒரு வருடங்களாக எம்மை தாங்கி நிற்கின்றது. இப்பொழுதும் அந்த பாலத்தால் செல்கின்றோம், இப்பொழுதும் அந்த பாலத்தால் வருகின்றோம். பெரிய பெரிய கண்டெய்னர்கள், பெரிய பெரிய வாகனங்கள், பெரிய பெரிய மண்ணேற்றும் லொரிகள், இத்தனை வாகனங்கள் இந்த பாலத்தின் ஊடாக சென்றிருக்கின்றது, வந்திருக்கின்றது. எனவே பத்து மாதம் எம்மை சுமந்த அந்த தாயை ஒரு நூறு வயது அவர் எட்டி இருக்கின்றார் என்றால் எப்படி சீராட்டி தாளாட்டி அவரை நாங்கள் பார்த்துக் கொள்வோம், அவருக்கு நாங்கள் கொண்டாட்டங்களை நிகழ்த்துவோம். ஆனால் இத்தனை கோடி பேரை தாங்கிய அந்த பாலத்தின் நூற்றாண்டு விழாவை நாங்கள் நடத்தவில்லை ஏன் என்ற ஒரு கேள்விதான் எனக்கு ஆதங்கமாக இருக்கின்றது. எனவே இந்த பாலத்தை பார்க்கும் பொழுது எனக்கு கவலையாக இருக்கின்றது. நான் எழுபதாம் ஆண்டு பிறந்த ஒரு ஆள், எனக்கே எவ்வளவு கவலை என்றால் எனக்கு முற்பட்டவர்கள் எப்படி கவலைப்படுவார்? இந்த பாலம் துருப்பிடித்திருக்கின்றது, மேல் பக்கம் கரல் பிடித்திருக்கின்றது, ஒரு வர்ண பூசி அழகுபடுத்த வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கின்றது இந்த பாலம். மேல் தான் இப்படி இருக்கின்றது என்று பார்த்தால் நாங்கள் அன்று ஒரு பயணம் மேற்கொண்டிருந்தோம். பாலத்திற்கு கீழாக செல்லக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது. அன்று கூட அந்த பாலத்தை பார்க்கும் பொழுது கீழ்வாறு கூட துருப்பிடித்திருக்கின்றது. ஒரு விடயத்தை நான் சொல்கின்றேன், இந்த பாலம் கட்டுவதற்கு அந்த நேரம் அவர்கள் ஆங்கிலேயர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார்கள், பலருக்கு தெரியுமோ தெரியாது. நான் பார்த்தது இந்த புதிய பாலம் அருகாமையில் கட்டப்படுவதற்கு பல முயற்சிகள் எடுக்கப்பட்டு முதலாவது தரம் அந்த பாலம் கட்டப்பட்டு அது வேறொருவருக்கு கொடுக்கப்பட்டு அந்த கந்தராத்துக்காரர் மாற்றப்பட்டு இன்னும் ஒருவர் அதை எடுத்து இன்னும் ஒருவர். இப்ப நவநாகரிகமான இந்த காலகட்டத்தில் எவ்வளவு பிரச்சனை என்றால் அந்த காலத்தில் எவ்வளவு பிரச்சனைகள் மத்தியில் இந்த பாலத்தை அவர்கள் கட்டி முடித்திருப்பார்கள். எமக்கு சொத்தாக இருக்கின்ற இந்த பாலத்தை நாங்கள் பாதுகாக்க வேண்டாமா? எத்தனையோ பேர் வருகின்றார்கள், சுற்றுலா மையமாக வந்து நிற்கின்றார்கள், புகைப்படம் எடுக்கின்றார்கள், பார்க்கின்றார்கள், போகின்றார்கள். இன்றும் அந்த பாலத்துக்குள் தண்ணீர் நிற்கின்றது. இன்றும் அந்த பாலத்திற்குள் மேலே அந்த காலத்தில் பெரிய பெரிய கண்டெய்னர்கள் சென்ற பொழுது அந்த பாலம் மேலே உடைந்த அந்த இரும்பு கேடர்கள் இப்பொழுதும் அப்படியே இருக்கின்றது. அது கரல் பிடித்து இருக்கின்றது. அதற்கு ஒரு வர்ணம் பூசி அதை வெள்ளையும் கருப்புமாக மாற்றி அதை செய்ய வேண்டிய பாரிய பொறுப்பு எமது மட்டக்களப்பு சார்ந்த பாலத்தினை பராமரிப்பவர்களுக்கு தேவையான ஒரு விடயமாக இருக்கின்றது. எனவே இனியாவது வரலாற்று பதிவாக மட்டக்களப்பு மாவட்டத்தின் ஒரு காட்சிப்படுத்தலாக இருக்கின்ற இந்த கல்லடி பாலத்தை கட்டாயம் ஒரு நூற்றாண்டு விழாவை கொண்டாட வேண்டும். இந்த பாலத்தை வெகு அழகாக சீர்திருத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு இந்த பாலத்தின் முன்பாக ஒரு பெரியதொரு கல்வெட்டை வைத்து அந்த கல்வெட்டில் இந்த பாலத்தில் யார் துறக்கப்பட்டது, என்ன பேரில் திறக்கப்பட்டது, எப்படி இதற்கு கல்லடி பாலம் என்று வந்தது, எவ்வாறு இது நடைபெற்றது என்கின்ற விடயத்தினை தயவு செய்து பதிவிட்டுக் கொள்ளுங்கள். ஏனென்றால் வெளிநாட்டில் இருந்து வரும் சுற்றுலா பயணிகள் இதை பார்க்க வேண்டும். அவர்கள் நிச்சயமாக இதை பார்ப்பார்கள். நான் சில படங்கள் முகநூல்களில் தேடும் பொழுது அவர்கள் தான் மிக அழகான கல்லடி பால புகைப்படங்களை இட்டிருக்கின்றார்கள். எனவே எமது சொத்தான இந்த சொத்தை உங்களுக்காக நான் தேடி கொடுத்திருக்கின்றேன். எனவே இதில் சரி எத்தனை இருக்கின்றது, பிழை எத்தனை இருக்கின்றது எனக்கு தெரியாது. நான் தேடியதை உங்களுக்கு பதிவிட்டிருக்கின்றேன். BattiEye தேடலில் இது ஒரு முக்கியமான இடத்தை பெறுகின்றது என்பதனை தெரிவித்து இன்னும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கின்றேன்.